பேப்பர் மில் சாலை. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ வாழலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது ஒரு நல்ல கருத்துள்ள பாடல். உன்னை அறிவது அதுதான் ஞானம். கௌதம புத்தர் சொன்னதுதான். தன்னைத்தானே அறிவதுதான். உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம். எந்த விதமான போராட்டங்கள் வந்தாலும் நீ தனிமையாக நின்று வெல்லலாம், போராடலாம், வெற்றி கிடைக்கும். அதுதான் கருத்து. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று உலகத்தில் போராட வேண்டிய நிலைதான் இருக்கிறது. நீதியை காசு கொடுத்து வாங்குகிறார்கள் இந்தியாவிலே. நீதி கேட்டு அலைக்கழிக்கிறார்கள். தர்மம் வெல்லும் என்பதெல்லாம் பொய்யாகிவிட்டது. நீதியரசர்கள் எல்லாம் பாகுபாடாக இருக்கிறார்கள். எத்தனையோ, அது இந்தியாவில்தான் மிக அதிகம். இந்தியாவை நான் விமர்சிக்கிறேன் என்றால் அதெல்லாம் நடந்து வருகிறது, நடக்கின்றது. அதற்காகத்தான் உன்னை அறிதல். எங்கே ஒரு நீதியரசன் தன்னை அறிந்தால் பொய் சாட்சிக்கு ஆதரவாக இருப்பார்களா? நீதியை மாற்ற முடியுமா என்ற கேள்வி இருக்கிறது. பலர் கேட்கிறார்கள், சிலர் அதை வெல்லவும் செய்கிறார்கள். எனவே நீதிக்கு தலை வணங்கு. ஒரு நீதியரசர் நீதிக்கு தலை வணங்க வேண்டும், தன்னை அறிய வேண்டும். தான் படித்த படிப்பு என்ன, கொள்கை என்ன, இந்த நாட்டிற்கு நாம் துரோகம் செய்யலாமா என்ற கேள்வி தனக்குள் எழ வேண்டும். அது இல்லை என்றால் வீண்தான். எவனோ ஒருவன் அரசியல்கள் சேர்த்து பண்ணுகிறான் என்பதற்காக தலை வணங்குவதா? கேட்க வேண்டாமா? நீ கற்ற கல்வி எங்கே? எங்கே அந்த கல்வி? நீ பெற்ற ஞானம் எங்கே? நீதி நேர்மை எங்கே போனது? உன்னைத்தானே கேட்டுக்கொள். நீதியரசர்களே, உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். எதற்கு நீங்கள் தலை வணங்குகிறீர்கள்? பணத்திற்காகவா? பொருளுக்காகவா? ஆசைக்காகவா? எதற்காக? நான் கேட்கிறேன், உங்களைத்தான் கேட்கிறேன்.
அதனால்தான் போராட வேண்டியுள்ளது. பலர் போராடுகிறார்கள் நீதிக்காகவும் நேர்மைக்காகவும். ஹரிச்சந்திரன் கதையை எடுத்துக்கொண்டால் போதும், உங்களுக்கு புரியும். சுடுகாட்டில் இருந்தான், மனைவியை விற்றான், பிணங்களை எரித்தான், பூமாலை கழுத்தில் விழுந்ததாக சொல்லி முடிப்பார்கள். இதெல்லாம் கதைதான். எனவே நீதிக்கு தலை வணங்கு. உன்னை பொறுத்தவரையில் நீ நீதிக்கு தலை வணங்கு, மற்றவர்களுக்கு அல்ல. எனவே உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.